ஆனா வசனம் சொல்லுகிறது, இச்சகம் பேசுகிற உதடுகளையும் பெருமை பேசுகிற நாவையும் கர்த்தர் என்ன செய்கிறாரா? அறுத்து போடுவாரா. அதுக்கப்புறம் உங்க விருப்பம். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். எதை குறித்து நம்ம என்ன செய்யக்கூடாதா? பெருமை பேசக்கூடாதா? எல்லாவற்றையும் கர்த்தரை மகிமைப்படுத்தணும், எல்லாவற்றையும் கர்த்தரை உயர்த்தணும். அதனாலதான் தாவீது சொல்றார், எக்காலத்திலும் நான் அவரை ஸ்தோத்தரிப்பேன். எப்பொழுது என் நாவு எதை பேசணும் அவரை தான் பேசும். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். சில ரதங்களையும் சிலர் குதிரைகளையும் குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம். உன் மேன்மை எதுவா இருக்கிறது? அல்லேலூயா. பணமோ நகையோ படிப்போ பொருளாதாரமோ உலகத்தில் இருக்கிற பேக்ரவுண்டோ நமக்கு மேன்மை இல்லை, பெருமை இல்லை. அவர் நமக்குள்ள இருக்கிறார் பாருங்க, அதுதான் மேன்மை. அல்லேலூயா. அவருடைய நாமத்தை தரிக்கும்படியாய் கர்த்தர் நம்மளை வச்சிருக்கிறார் பாருங்க, அதுதான் மேன்மை. வராமேன்னு சொல்லுங்களேன். அல்லேலூயா. ஒரு நாளும் ஒரு மனுஷனுக்குள்ளாக பெருமையின் வந்துச்சுன்னா அந்த பேச்சு பெருமையா மாறிடும். அல்லேலூயா.